தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு நீலகிரி மின் பகிர்மான வட்டம் சார்பாக உதகை மத்திய பேருந்து நிலையம் முன்பு உள்ள மின் பகிர்மான அலுவலகம் முன்பு மின்வாரிய நிரந்தர பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என கூறி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும் எனவும், மின்சார வாரியத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை அரசு கைவிட வேண்டும் எனவும், பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வழங்க வேண்டிய பணப்பயன்களை வழங்க வேண்டும் எனவும், மின் விபத்தில் உயிரிழக்கும் ஊழியர்களுக்கு சிறப்பு நிதி ரூபாய் 10 லட்சம் அறிவித்ததற்கான அரசாணைப்படி வாரிய உத்தரவை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
தளவாட பொருட்கள் வழங்காமல் பணி செய்ய நிர்பந்திப்பது தொழிலாளர்களுக்கான ஆட்சியா? தொழிலை முடக்கும் ஆட்சி. நியாயம் தானா? நியாயம் தானா? எல்லாம் மாறுது. மின்வாரியம் எங்கே போகுது? ஒப்பந்தத்தில் அநீதிகளை களைந்திடுக, உடனடியாக களைந்திடுக.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.